அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் இயற்கையாளன் சீனிவாசன் பேசுகிறேன். நம்ம வந்து போன வாரம் வந்து ஒரு வேப்பங்கொட்டை கரைசல் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டிருந்தேன். அது வந்து ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து அது கலந்து வந்து ஸ்ப்ரே பண்ணின்னு இருக்கோம். இந்த வேப்பங்கொட்டையை இந்த வேப்ப மரத்துல தான் எடுத்துருக்கோம். நம்ம ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது நம்மகிட்ட. கிட்டத்தட்ட நம்ம வருஷத்துக்கு ஒரு 20 கிலோ எடுத்துருவோம். 20 கிலோ வந்து பிரித்து மாதம் மாதம் கண்டிப்பாக கம்பல்சரி ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ஊற வச்சதை வந்து இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிற நம்ம உள்ளே வந்து ஸ்ப்ரே பண்ணுறாரு, ஸ்ப்ரே பண்ணியிருக்காரு. அது எப்படி இருக்குதுன்னு காட்டுற பாருங்க. அதை வந்து நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு நல்லா ட்ரம்மில் வந்து ஒரு 6 டேங்க் வர மாதிரி நல்லா கலந்து அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். நம்ம இடித்த தூள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அதான் நம்ம இடித்த தூள், வேப்பங்கொட்டை இடித்த தூள் இது. இந்த மாதிரி நைஸாக இடித்தா தான் அது உள்ள சாறு வந்து நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். நல்ல ஒரு வாசனை. இப்போ தோட்டத்துக்குள்ளே போனாவே வேப்ப எண்ணெய் வாசனை வருது. வேப்ப எண்ணெய் வாங்கி வச்சுன்னு வச்சிங்களேன், வேப்ப எண்ணெய் கலக்கிறதுக்கு வந்து நம்ம பெரிய ப்ராசஸ் பண்ண வேண்டியிருக்குது. அது சில டைம் வந்து சரியாக கலர மாட்டேன், சரியாக கரைய மாட்டேங்குது. அதனால தான் இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாகவே இந்த ஃபார்மாலிட்டி நம்ம பயன்படுத்துகிறோம். வேப்பங்கொட்டையை வச்சு எடுத்து வச்சுட்டு, வேப்பங்கொட்டையை எடுத்து வச்சு அதை நல்லா இடிக்கணும். அதான் மெயின். சும்மா ஒன்றும் பாதி இடித்து போட்டாலாம் அது உள்ளே இருக்க நமக்கு அந்த வேப்பங்கொட்டையோட சாறு வந்து நமக்கு கையில் வராது. நல்லா இடிக்கணும். இடித்து தான் அதை வந்து நம்ம வந்து ஊற வைக்கணும். ஊற வச்ச பானையில் ஊற வச்சு 7-8 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணுறோம். ஈவினிங் தான் இப்போ பண்ணுவோம். ஈவினிங்கில் கம்பல்சரி இப்போ வந்து லைட்டாக மழை வருது. நம்ம ஸ்ப்ரே பண்ண பிறகு மழை வந்ததுனா வேஸ்ட், அது பூமிக்கு தான் போகும், இலையில இருக்காது. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் காலையிலேயே பண்ணிட்டோம். இந்த டைம் காலையிலேயே பண்ணுறோம். இந்த காலையிலே பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்லவா, ஒரு 10 மணி நேரமாவது கேப் இருக்குது, அது நல்லாயிருக்கும். நல்லா இலைகள்லாம் நல்லாயிருக்கும், பூச்சிகள் கொஞ்சம் வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் காலையிலேயே ஸ்ப்ரே பண்ணுறோம். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பூச்சி அடங்கிடும். இது ஒரு டைம் அடித்தாவே பூச்சி மேக்ஸிமம் அடங்கிடும். என் தோட்டத்தில் 15 நாளைக்கு முன்னே மோர் கரைசல் அடித்தோம். இப்போ இது வேப்பங்கரைசல், வேப்பங்கொட்டையை கரைச்சி வேப்பங்கொட்டையை ஊற வச்சு அதில் இருந்து எடுத்த சாறு வந்து டேங்க்கு ஸ்ப்ரே பண்ணின்னு இருக்கார். உள்ள நம்மக்கிட்ட வேலை செய்கிறாரு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக வந்து டெய்லி ஈவினிங் வந்து மழை வருது. அதனால் தண்ணி விட்றதுக்கும் நமக்கு வந்து தேவையில்லாமல் போயிடுச்சு. நல்லா ஒரு பச்சை பசேன்னு இருக்குது இடமே. இப்போது நம்ம டெய்லி மழை வர்றதுனால செடிங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி. நம்ம தண்ணி என்ன தான் தண்ணி விட்டாலும் வானத்துலேருந்து வர மழை தான் வந்து செடிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பின்னாடி இருந்தால் செடியெல்லாம் எப்படி பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபுல்லாக தோட்டத்து ஃபுல்லாக எல்லாமே நல்லா அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. நன்றி, வணக்கம்.